ஓம் சக்தி ஓம் சக்தி எங்கள் அன்பு குழந்தையே உன் வீட்டில் வசிக்கும் கன்னி தெய்வமும் உன் குலத்தை காத்து நிற்கும் குல தெய்வமும் இருவருமே சேர்ந்து வந்திருக்கின்றோம் எங்களது வார்த்தைகளை முழுமையாக கேள் தங்கமே நிச்சயம் இந்த நல்லாளில் நல்லது நடக்கும் நீ வேண்டியது சர்வ நிச்சயமாய் நடக்கும் எங்கள் குழந்தையே வாழ்க்கையில் நீ சிரித்தாழ அழுதாலும் அது உன் வாழ்வில் நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான் உனக்கு அதற்கான தைரியத்தை நாங்கள் கொடுப்போம் உன்னுடன் சேர்ந்து நீ சிரித்தாள அழுதாலும் நாங்களும் சிரிப்போம் அழுவோம் உன் வழி என்பது எங்கள் இதயத்தில் ஏற்படும் வழி என் பிள்ளையாக நீ இருக்கையில் கர்மாவிலிருந்து தப்பிக்க வழி கேட்பது சரியா இதை தாண்டித்தான் ஆக வேண்டும் என்று தெரிந்தும் உன் உயிரின் மேல் மதிப்பு இல்லாமல் நான் போக போகிறேன் இவ்வுலகை விட்டு என்று நினைக்கிறாய் என்றைக்கும் துன்பத்திலிருந்து தப்பிக்க வழி தேடாதே உனக்கு கஷ்டங்கள் கொடுக்க காரணம் வழியை நீ உணர வேண்டும் என்பதற்காக அல்ல வலியால் தான் இதயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் உனக்கு பக்குவத்தை புகட்ட முடியும் கஷ்டங்கள் என்றால் அது அப்படித்தான் இருக்கும் எங்கள் குழந்தையே வாழ்க்கை என்பது உனக்கு தெரியும் இதை புகட்டவே இத்தனை நிகழ்வுகள் உன்னை விட்டு நாங்கள் எப்படி விலகுவோம் நீ எங்கள் பரிபூரண அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற செல்ல அன்பு குழந்தை நீ உன் மனதை திடமாக வைத்துக் கொள் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்திரமில்லை யாருமே நிரந்தரமில்லை பெற்ற தாயானாலும் தந்தையானாலும் கணவரானாலும் மனைவியானாலும் குழந்தைகளானாலும் குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே அவர்கள் வருவார்கள் ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வர over there. உன் அம்மா நாங்கள் மட்டுமே அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்து இன்பத்தைக் கண்டு பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள் அப்போது நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும் ஆனால் நீ என்னையே நினைத்து எங்கள் நாமத்தையே உச்சரிக்க உச்சரிக்க அந்த பக்குவ நிலை நான் வரவைப்போம் அந்த பக்குவ நிலையை நாங்கள் வர வைப்போம் உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடி அலைய வேண்டாம் உனக்காக அனைத்தும் நிரந்தர விஷயங்களாக அம்மா நாங்கள் இருக்கின்றோம் மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும்போது என் என் நீ எங்களிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து ஆனந்தம் கொள்கிறோம் எங்கள் பிள்ளைக்கு என்ன தேவை என்பதை பார்த்து கொடுத்து வாழ வைப்போம் அனைத்தும் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது உன் வளர்ச்சி என்பது வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் சொலிக்கப் போகிறாய் உன் சிரிப்பில்தான் எங்கள் சந்தோஷம் இருக்கிறது உனக்கான வானமாய் நாங்கள் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் எங்கும் உனை சூழ்ந்து இருப்போம் உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்போம் உன்னை எங்கள் உயிராய் காப்போம் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாய் அதற்கு நாங்கள் பொறுப்பு நீ எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபாடோடு செய் நிச்சயம் வெற்றி அடைவாய் கவலைப்படாதே உன் காரியம் நிச்சயம் கைகூடும் நாங்கள் இருக்கின்றோம் நல்லதே நடக்கும் ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி ஓம் சக்தி ओमादिपरा शक्ति